ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, trichy யில் உள்ள ஜமாத்தே இஸ்லாமிய ஹிந்த் அமைப்பின் ஒரு பிரிவான GIO girls Islamic organisation அவங்க ஒரு summer class கேம்ப் நடத்தியிருந்தாங்க. அதன் இறுதியில் ஒரு நிகழ்ச்சி வைத்திருந்தார்கள். அதில் பெண் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கலை நிகழ்ச்சி போல் சில விஷயங்களை அதில் செய்திருந்தார்கள். அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவை இங்கு நாம் பார்க்கலாம். அதனால் இறுதி வரை இந்த வீடியோவை காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
என்ன தெரியாம பண்ணிட்டான்? நான் மெல்ல மல்ல கபட நிக்க வச்சா நீ இப்படி விளையாடிக்கா?
ஹாம்பா.
என்ன ஹம்பா? நீ திங்க உப்புமா சோறு என்ற வெவாடா?
ஹாம்பா, நான் திங்கா திஃபாஃபா.
அது ஏ காசாஃபா?
ஹாம்பா.
நீ வாய மூடு. ஹா,
ஹாம்பா.
இன்னைக்கு வீட்டுக்கு ரவானா?
ஹாம்பா.
உனக்கு இருக்கா?
என்ன இப்படி பண்ணிட்டான்? ஹாம்பா, ஹாம்பா.
வந்தாச்சு, சலாமும் சொல்லியாச்சு. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்?
நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போறோம். இப்படி பசங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தாதானே நம்ம நாடு நல்லா இருக்கும். ஆனா பொண்ணுங்க ஆனா பொண்ணுங்க தான் கஷ்டப்படுறாங்களே.
ஆமாங்க, ரெண்டு வருஷம் நம்ம ஆன்லைன் கிளாஸ் படிக்கும்போது எவ்வளவு ஜாலியா இருந்தோம் தெரியுமா?
அடச்சி, அப்படி இல்ல உங்களுக்கு என்னதான்ப்பா ஆனந்தம்?
காலையில கூட எந்திரிக்க வேணாம்.
பள்ளிக்கூடம் கூட போக வேணாம். ஆன்லைன் கிளாஸ் அரை மணி நேரம், அதுல அஞ்சு மணி நேரம் காதுல தான் அடிப்போம்.
புக்கு தொடர்ந்தா இருக்கும், ஆனா படிக்கிறதுக்கு இல்ல, பார்த்து படிச்சு எழுதுறதுக்கு.
நாங்கெல்லாம் காசாவும் மாசாவும் ஈசாவும். காலை சாப்பாட்டுக்கு முன், மதிய சாப்பாட்டுக்கு முன், இரவு சாப்பாட்டுக்கு முன். பப்ஜி விளையாடுவோம். காலையில சாப்பிடுறதுக்கு முன்னாடி பப்ஜி விளையாடுவோம், மத்தியானம் சாப்பிடுறதுக்கு முன்னாடி பப்ஜி விளையாடுவோம், நைட் சாப்பிடுறதுக்கு முன்னாடியும் பப்ஜி தான் விளையாடுவோம். அப்பையும் பப்ஜி தான் விளையாடுவோம்.
செல்போனை இவ்வளவு கண்ணுக்கு பக்கத்துல வச்சு யூஸ் பண்ணா கண்ணு கெட்டு போயிடுமே.
அட இவங்க வேற, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு தெரியும்.
எதுவுமே தெரியாது.
என்ன சொல்ற மேன்?
அங்க பாரு.
என்னங்க டூ கே கிட்ஸ் கண்ணு போச்சா போச்சா என்னமோ பக்கம் பக்கமா வசனம் பேசுனீங்க. நீங்க என்னமோ சொன்னீங்கன்னு தெரியுது, அத கொஞ்சம் இந்த பக்கம் வந்து சொல்ல முடியுமா? இந்த பக்கம் காது கேட்கல. ஐயோ காதும் போச்சா? அக்கா முதுகுல அடிக்காதீங்க அக்கா, முதுகு வேற வலிக்குது. அச்சோ அச்சோ சாரிப்பா. அக்கா கழுத்துல கைய போடாதீங்க அக்கா, கழுத்து வேற வலிக்குது. ஐயா இது வேறயா? இது எப்ப இருந்து? இது முதல்ல இருந்தே நடக்குதுக்கா. அட கடவுளே, இதெல்லாம் உண்மையா? இப்படியெல்லாம் கூட நடக்குமா? இதெல்லாம் பப்ஜியால வந்த விளைவுகள். நம்ம குழந்தைங்க ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் போன் பாக்குறாங்க. இப்பெல்லாம் ஒரு மாசம் குழந்தைங்க கூட மொபைல் போன் பார்க்காம தூங்குறது இல்ல. அம்மா எனக்கு போன் வேணும், தந்தாதான் தூங்குவேன். அதெல்லாம் தர முடியாது. ஆ எனக்கு வேணும் வேணும். சரி இந்தா, தயவு செஞ்சு தூங்கு. இந்த மாதிரி மொபைல் போனை கப்ப கண்ணுக்கு பக்கத்துல வச்சு யூஸ் பண்ணா கண்ணு வலி, தலைவலி, முதுகு வலி எல்லா வலியும் தான் வரும். இந்த மாதிரி மொபைல் போனை குனிஞ்சு யூஸ் பண்றதுனால கழுத்து தண்டு பாதிக்கப்பட்டு பல வகையான நோய்களுக்கு இது ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது.
குழந்தைகளே, போனுக்கு இவ்வளவு அடிக்ட் ஆகி இருக்கீங்களே, இந்த போனால உங்க பெற்றோர்கள் எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்னு பார்க்கலாமா?
அம்மா, என்னம்மா பண்றீங்க? கோலம் போடுறேன். கையில என்னதுமா? கோலமாவு. அப்ப இந்த கையில என்னதுமா? ரீல்ஸ் பண்றேன் போன் வச்சு.
யார் யாரெல்லாம் நம் காலத்தை திருடிக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் நம் காலத்தை களவாட காத்துக் கொண்டிருக்கிறார்களோ, திருடியவர் யார் என்று தெரியாமல் திருட கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
அலைபேசியோடு கணினியோடு தொலைக்காட்சியோடு நேரத்தை கூறு போட்டு கொடுத்து விட்டு என்னாலும் நேரம் இல்ல நேரம் இல்லை என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். முழு நேரமும் வலைதளத்தில் மூழ்கி கொண்டிருக்கும் அண்ணனுக்கு அப்பாவுக்கு மருந்து வாங்கி தர அருகில் இருக்கும் கடைக்கு செல்ல நேரமில்லை.
பேஸ்புக் லைக்கிற்காக தவமாய் தவம் இருக்கும் தங்கைக்கு தன்னுடைய அம்மாவிற்கு வேலை செய்து லைக்ஸ் வாங்க நேரமில்லை.
கிராமத்தில் வசிக்கும் வயதான பெற்றோர்களை பார்த்து வர நகரில் வசிக்கும் மகனுக்கு நேரமில்லை. பொழுதன்னைக்கும் தொலைக்காட்சி முன் அமர்ந்திருக்கும் அம்மாவுக்கு களைப்புடன் வீட்டிற்கு வரும் கணவனுடன் பேசக்கூட நேரமில்லை. வீடியோ கேமுக்கே அடிமையாகிக் கொண்டிருக்கும் என் தம்பிக்கு வீட்டு பாடம் எழுத நேரமில்லை. நேரமில்லை, நேரமில்லை, நேரமில்லை. யாரை கேட்டாலும் நேரமில்லை. நேரம் எங்கு போய் ஒளித்துக் கொண்டது? இருபத்தி நாலு மணி நேரம் நான்கு மணி நேரமாக சுருங்கி விட்டதா?
மனம்தான் சுருங்கிவிட்டது. பணம் இருந்தாலும் அணிய முடியும், பணியும் முடியும்.
நடந்தது என்ன? நடந்ததுதான் என்ன?
சுடிதார் போட்டிருக்கீங்க சரிதான், ஆனா துப்பட்டா எங்க? நிறுத்துங்க. புடவை கட்டிருக்கீங்க சரி, ஆனா இடுப்பு தெரியுதே. நிறுத்துங்க.
மறந்துட்டாங்க.
இப்ப நம்ம டைட்டா ட்ரெஸ் போட்டா தப்பு இல்லையா?
நிறுத்து.
இப்ப என்னதாம்மா பிரச்சனை?
பள்ளிக்கூடத்துக்கு போற புள்ள முட்டிக்கு மேல பாவாடை போட்டா நல்லாவா இருக்கு?
இப்படி ஃபுல்லா மூடிட்டு போறியே, மனசுல என்ன பெரிய உலகமே நினைப்போ? ஓவரா தான் சீன் போடுற. என்னதான் ட்ரெஸ் போட்டாலும் அத குறை சொல்றதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கு.
பொண்ண பொண்ணா பாருங்க, போதையா பார்க்காதீங்க.
ஆடை என்பது எங்கள் சுதந்திரம் இல்லையா?
ஆடை என்பது எங்கள் சுதந்திரம் தான். ஆனால் அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு. பெண்கள் நாட்டின் பெண்கள், அவர்களுக்குன்னு தனி மரியாதையும் அந்தஸ்தையும் அல்லாஹ் இஸ்லாத்தில் வழங்கியுள்ளான். ஹிஜாப் என்னும் கண்ணி ஆடை பெண்கள் அணிந்து சுதந்திரமாக நடப்பதை பார்த்திருக்கோம் இல்லையா?
ஒரு புக்கு படிச்சா ரிலாக்ஸா இருக்கும். அது ஒரு செழுமையான நாடு. அங்க ஒரு அரசர் இருக்கிறார். அவருக்கு சூரியன் உதயமாகவே ஒரு புதல்வன் பிறக்கிறான். ஆஹா, அவருடைய முகமே தாமரை மலர் போல் உள்ளது. அவருடைய பாதங்கள் தாமரை மொட்டுக்கள் போல் உள்ளன.
அடடா, கால் கட்டாயிடுச்சு. சரி, ரீல்ஸாவது பாப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியுமா? ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண போறோம். கைய நீட்டினா அஞ்சு விரல் தெரியுதான்னு பாப்போமா? சரி, எல்லாரும் கைய நீட்டுங்க பார்க்கலாம். அட, அஞ்சு விரல் தெரியுதே. Oh, I can't believe this.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்.
அட போமா, நான் வேற யாரும் பாப்பேன்.
இத பண்றதுக்கு ஒரு புக்காவது படிக்கலாம். அது ஒரு அடர்ந்த காடு. அங்கு பயங்கரமான புலி இருந்துச்சு. அருகில் சென்று பார்த்தா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். அதாவது summer class பொதுவாக எல்லா ஊர்லேயும் நடத்துகிறாங்க. வெறும் summer class நடத்தி அப்படியே பிள்ளைங்களுக்கு ஒரு ப்ரைஸை கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. அதுபோல் இல்லாமல் இங்கே வந்து கடைசி நாளாக இறுதி நாளில் ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி வைத்து விழிப்புணர்வு நாடகம் வைத்து பல கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதுபோல் உங்கள் ஊரிலும் செய்தால் நல்லாயிருக்கும் என்று நினைக்கின்றோம். இதை பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.
அடிச்சது.